அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அவன் நம்மீது கடமையாக்கி இருக்கிற ஜும்மாவுடைய இபாதத்தில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் கலாச்சாரங்கள் ரீதியிலான ஏராளமான சீரழிவுகள் இந்த உலகத்தில் வந்திருக்கின்றன, வந்து கொண்டிருக்கின்றன. அவ்வாறான அந்த கலாச்சார சீரழிவுகளில் இன்றைய நாட்களில் அதிகமாக இளைஞர்களை தாக்குகிற இரண்டு பேர் ஆபத்துகள் நம் கண்முன்னே இருக்கின்றன. அதிலே முதலாவது பேராபத்து போதை கலாச்சாரம். போதை என்பது இன்றைக்கு வெறுமனே தவறு என்பதை தாண்டி அது ஒரு கலாச்சார ரீதியாக மகிழ்ச்சியை கொண்டாடுகிற விதமாக இன்றைக்கு மாறி போயிருக்கிறது. வெறுமனே மதுபானம் என்பதை தாண்டி ஊசிகள், மாத்திரைகள், இன்னும் பல விதமான தயாரிப்புகளில் போதையானது நம்முடைய சமூகத்தை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. இது முதலாவது பேராபத்து. இதை போலவே இன்னொரு பேராபத்து என்னவென்றால், முன்பெல்லாம் ஒரு ஆணாக இருந்து ஒரு பெண்ணாக மாறுகிறவரை பழிக்கிற சமூகமாக நம்முடைய சமூகம் இருந்தது. அவ்வாறு மாறுகிறவர்களும் ஊருக்கு பயந்து, உலகத்திற்கு பயந்து அவர்கள் அந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள். அதே போல திருமணமாகாமல் எங்கேயாவது ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் அல்லது பேசிக் கொண்டிருந்தாலே அவற்றையெல்லாம் தவறாக பார்ப்பார்கள் என்கிற சிந்தனைகளையெல்லாம் மாற்றி இன்றைக்கு திருமணம் ஆகாமலேயே நாம் சேர்ந்து வாழலாம், லிவிங் ரிலேஷன்ஷிப் என்ற அடிப்படையில் நாம் சேர்ந்து வாழலாம் என்கிற அளவிற்கு இன்றைக்கு கலாச்சாரங்கள் சீரழிந்து விட்டன. இவ்வாறான இந்த கருத்துக்களை, இவ்வாறான இந்த கோட்பாடுகளை உலக அளவில் மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கு இன்றைக்கு ஒரு இயக்கமே உருவாகிவிட்டது. வெறுமனே ஒரு மனிதன் இங்கு செய்கிறான் அங்கு செய்கிறான் என்பது அல்லாமல் உலகம் முழுவதும் இந்த கொள்கையை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும், உலகம் முழுவதும் இந்த கலாச்சார மாற்றத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வெறுமனே நீங்கள் அரவாணிகளாக மாறுவது, திருமணம் ஆகாமலேயே ஒன்று சேர்ந்து வாழ்வது, பாலியல் ரீதியிலான ஆசைகளை தீர்த்து கொள்வதற்கு தன்பாலின சேர்க்கையை நாடுவது, ஒரு ஆணும் ஆணும் அல்லது ஒரு பெண்ணும் பெண்ணும், இது போன்ற சீரழிவுகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கு L G B T Q என்கிற ஒரு அமைப்பு உருவாகி அவர்கள் அந்த கருத்துக்களை இன்றைக்கு உலகம் முழுவதும் கொண்டு செல்கிறார்கள்.
நாம் இங்கு ஜும்மாவிலே இருந்து கொண்டிருக்கிறவர்கள் பெரும்பாலும் நாற்பது வயதை தாண்டியவர்கள், நாற்பது வயதை நெருங்குகிறவர்கள். ஆனால் தற்போது கல்லூரிகளில், பள்ளிகளில் இந்த சிந்தனைகள் மிக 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 அதிகமாக ஊட்டப்படுகின்றன. எனவே இன்றைக்கு இளைஞர்களை தாக்குகிற பேராபத்தாக போதை ஒரு புறம் இருக்கிறது என்றால், இன்னொரு புறம் இந்த L G B T Q என்கிற அமைப்பினுடைய தாக்கங்களால் ஈர்க்கப்படக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே இது குறித்த இஸ்லாத்தின் பார்வையை நாம் தெள்ள தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த டூ கே கிட்ஸ் என்று அழைக்கப்படுகிற இந்த ஜெனரேஷன்ஸ் என்ன புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்றால், இஸ்லாத்திலேயே இருந்தாலும் கூட நாங்கள் தான் அல்லாஹ்வை தொழுகிறோமே, அல்லாஹ்விற்காக நோன்பு நோக்கிறோமே, அல்லாஹ்விற்காக ஹஜ்ஜு செய்கிறோமே, சலாம் சொல்கிறோம், சதக்கா செய்கிறோம், இதை தாண்டி வேற என்ன என்று புரிந்து வைத்திருக்கிறார்கள். இஸ்லாம் என்பது வெறுமனே அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்கிற கடவுள் சொல்லுக கடவுள் கொள்கையை மட்டுமே சொல்ல வந்த மார்க்கம் அல்ல. கலாச்சாரங்களில் இஸ்லாம் தலையிடும். மொழி பேதமையா அங்கே இஸ்லாம் தலையிடும். இன பேதமை, சாதி பேதமையா அங்கே இஸ்லாம் தலையிடும். உடல் சுத்தத்திலிருந்து, சுற்றுப்புற சுத்தத்திலிருந்து, திருமணத்திலிருந்து பாலியல் ஆசைகளை எவ்வாறு தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கும் இஸ்லாமிய மார்க்கம் ஒவ்வொரு விஷயங்களிலும் தலையிடும். வெறுமனே கடவுளை மட்டும் வணங்க வேண்டும், வேற மாதிரி நாங்க எப்படி வேணாலும் போய்க்கிறோம் என்பதல்ல இஸ்லாம். ஒவ்வொரு கலாச்சாரத்தையும் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது அழகாக. எனவே இன்றைய இளைஞர்கள் மத்தியில் இஸ்லாம் குறித்த இந்த பார்வையை நாம் தெள்ள தெளிவாக விளக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த உடனேயே அவர்களுக்கு துணையாக அன்னை ஹவா ஹவா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். அந்த இருவருமே அந்த பந்தத்தில் இணைந்தார்கள். இணைந்து அவர்கள் உருவாக்கிய சந்ததிகள், தலைமுறைகள் தான் இன்றைக்கு எட்நூறு கோடி தொள்ளாயிரம் கோடி வரைக்கும் பரவி இருக்கிறோம். எனவே இஸ்லாத்துல ஒருவர் தன்னுடைய பாலின ஆசைகளை எவ்வாறு தீர்த்து கொள்ள வேண்டும் என்றால், திருமணம் என்கிற அந்த பந்தத்தின் மூலமாக மட்டும்தான் தீர்த்து கொள்ள வேண்டும். யா ஐயுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் உள்ளதி ஹலக்கக்கும் மின் நஃப்சி வாஹிதா வ ஹலக்க மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கசீரா. திருமறை குர்ஆன் பேசுகிறது. ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்த உங்களுடைய இறைவனை அஞ்சுங்கள். அந்த ஒரு ஜோடியில இருந்துதான் அந்த ரெண்டு பேர், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், அந்த ரெண்டு பேருமே இணைந்து அவர்கள் குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். இரண்டு நான்கானது, நான்கு எட்டானது, எட்டு அறுபத்தி நாலானது, அறுபத்தி நான்கு நூத்தி இருபத்தெட்டானது, பிறகு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, அப்படியே பெருகி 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 இன்றைக்கு தொள்ளாயிரம் கோடியை தொற்றிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்கிற இருவரிலிருந்து இன்னைக்கு பல்கி பெருகி இருக்கிறோம்ல, இது எல்லாம் எப்படி என்றால் திருமணம் என்கிற பந்தத்தின் மூலம்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களை இந்த உலகத்திற்கு அனுப்பினான். நபிமார்களுடைய பிரதான பணி என்ன?
ஆன்மீகத்தை போதிப்பது, இஸ்லாத்தை போதிப்பது, அல்லாஹுவை வணங்குங்கள் என்று கருத்தாக்கத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வது. அப்ப ஆன்மீகத்துல இருக்கிற ஒரு ஆளை அல்லாஹ் எப்படி அனுப்பி இருக்கலாம்? ஏப்பா நீ ஆன்மீகத்துல இருக்கிற, நீ சொல்லக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ்வை சில பேர் ஏற்றுக்கொள்ளலாம், சில பேர் மறுக்கலாம். எனவே நீ இருக்கிறதே ஒரு ஆபத்தான இடம், மக்கள் உன்னைய கொல்லலாம். எனவே நீ வந்து இந்த குடும்பங்கள் என்ற கட்டமைப்புக்குள்ள வராத, நீ தன்னந்தனியாக நின்று எவ்வளவு காலம் உன்னால முடியுமோ அவ்வளவு காலம் இஸ்லாத்தை சொல்லு, ஏகத்துவத்தை சொல்லு. உன்னைய மக்கள் கொன்னு விட்டாங்களா அதோட போயிரும்பா, குடும்பத்துக்கு பாதிப்பு வராதுல்ல அப்படின்னு அல்லாஹ் முடிவெடுத்தானா? எல்லா நபிமார்களுக்கும் திருமணம் நடைபெற்றது. வாழ்க்கை துணையை ஏற்படுத்தாத ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உள்பட திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்வது என்ன? எல்லா இறை தூதர்களுக்குமே அல்லாஹ் வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி இருக்கிறான். எல்லா நபிமார்களுமே திருமணம் செய்தார்கள். அப்ப திருமணம் என்கிற அந்த விஷயத்தின் மூலமாகத்தான் ஒரு மனிதன் தன்னுடைய பாலின ஆசைகளை தீர்த்து கொள்வதற்கு முடியும், உடன்பட வேண்டும். இஷ்டத்துக்கு நம்ம எப்படி வேணாலும் போகலாம் என்று அந்த முடிவை ஒருபோதும் எடுக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பாலின ஆசையை வேறு வழியில ஒருத்தன் தீர்த்துக்கிறான்னு வைங்க, வேறு வழியில தீர்க்கிறான். எப்படி? ஒரு விபச்சாரம் என்கிற அந்த சிந்தனையின் மூலமாக தீர்த்துக் கொள்கிறான். திருமணம் ஆகல, விபச்சாரம் செய்து தன்னுடைய பாலின ஆசையை தீர்த்துக் கொள்கிறான் என்றால், சரிப்பா வயசு ஏதோ தப்பு பண்ணிவிட்ட அப்படின்னு இஸ்லாம் அதை பார்க்கல. திருமணம் ஆகாமல் ஒருவர்கள் விபச்சாரம் செய்வார்களேயானால் அவர்களுக்கு நூறு கசையடி தண்டனைகளை இஸ்லாம் வழங்குகிறது, திருமணம் ஆகாமல் செய்தால். சரி, திருமணம் ஆகி ஒருத்தர் செய்கிறான், இஸ்லாமிய ஷரியா என்ற நாட்டினுடைய சட்டமாக இருக்குமேயானால் திருமணம் ஆன பிறகு ஒரு விபச்சாரத்தில் ஈடுபடுகிறான் என்றால் அவனுக்கு மரண தண்டனையை இஸ்லாம் வழங்குகிறது. எப்படி பாருங்க, திருமணம் பண்ணணும், உன் பாலின ஆசையை திருமணத்தின் மூலமாகத்தான் அடையணும், அதுல தான் நீ வந்து திருப்தி கொள்ளணும். ஒருவேளை அந்த திருமணம் என்கிற பந்தம் அல்லாமல் வேறு வழியை நீ தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக நீ அடைவாயானால் உனக்கு திருமணம் ஆகாம நீ விபச்சாரத்தை அடைஞ்சின்னா உனக்கு நூறு கசையடிகள் இஸ்லாமிய ஷரியா ஆட்சியில இருந்தால். இல்ல திருமணம் ஆனவருக்கு நீ அந்த விபச்சாரத்தில் ஈடுபட்டால் மரண தண்டனையை இஸ்லாம் வழங்குகிறது. அப்ப திருமணம்னு நடுவுல ஒண்ணு இருக்கு, திருமணத்தை தாண்டி விபச்சாரத்துக்கு போனோம்னாலும் இஸ்லாம் அங்கே முட்டுக்கட்டையாக நிற்கிறது. சரி, இன்னொரு புறத்துல மனுஷன் யோசிக்கிறான், எதற்கு இந்த ஆசை?
ஏன் நம்ம இந்த மாதிரி ஆசைப்படணும்? வேண்டாம், இந்த மாதிரி ஆசையே வேண்டாம். எனக்கு திருமணமும் வேண்டாம், நான் விபச்சாரத்து மூலமாகவும் போகல, எனக்கு கல்யாணமும் பண்ணி வைக்க வேண்டாம், இந்த ஆசைகளையே நான் துறந்து கொள்கிறேன், முடிந்தால் ஆண்மை நீக்கமே செய்து கொள்கிறேன்னு ஒருத்தர் முடிவெடுக்கிறார்னு வைங்க. நல்லதுப்பா, நீ விபச்சாரத்தை ஈடுபடாம இருக்கிறது அது துணையா இருக்கும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுதா? அதையும் தடை செய்கிறது. துறவரத்தையும் இஸ்லாம் தடை செய்கிறது. எப்படி தடை செய்கிறது? ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே இருக்கிறார்கள். மூன்று சஹாபாக்கள் ரசூலுல்லாஹுடைய இல்லத்துக்கு சென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இபாதத்துகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கறதுக்காக போகிறார்கள். அப்ப கேட்கிறாங்க போய் வீட்டுல ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களிடத்துல அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் இப்படி எந்திரிப்பாங்க, இப்படி தொழுவாங்க, இவ்வளவு நேரம் திக்ர் செய்வாங்க, எல்லாத்தையும் சொல்லுகிறார்கள். வந்தவங்களுக்கு என்ன தெரியுமா தெரியுது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமான இபாதத்துகளையே மூழ்கல. சரி ரைட்டு, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி அவங்க, அவங்க எங்க நம்ம எங்க என்று நபியினுடைய இபாதத்துகளை எல்லாம் குறைத்து மதிப்பிடுவது போல அந்த சஹாபாக்கள் பேசிக் கொள்கிறார்கள். மூன்று பேர். உடனே வந்து அந்த மூன்று பேர்ல ஒருவர் சொல்கிறார், நாம வந்தது நபியினுடைய இபாதத்துகளை பத்தி கேட்கறதுக்கு, அது கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தெரியுது, எனவே நான் இனிமேல் இரவு நேரங்களில் தூங்கவே மாட்டேன், இரவு முழுவதும் நான் அல்லாஹுவை வணங்கிக் கொண்டே இருக்க போகிறேன் என்கிறார் ஒருவர். இன்னொருவர் சொல்கிறார், நான் இனிமேல் பகல் நேரங்களில் சாப்பிடவே மாட்டேன், பகல் முழுவதும் நான் நோன்பை நோக்க போகிறேன் என்கிறார் இன்னொருவர். மூன்றாம் அவர் இன்னும் கொஞ்சம் தாண்டி போய், நான் இனிமேல் திருமணமே செய்ய மாட்டேன், நான் பெண்களை விட்டு முற்றிலுமாக ஒதுங்கி இருக்க போகிறேன் என்கிறார் மூன்றாம் அவர். நேரா ரசூலுல்லாஹ் வந்தாங்க. வந்து இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தது நீங்க தானே அப்படிங்கிறாங்க. ஆமா யார் ரசூலுல்லாஹ், நாங்க தான். உடனே ரசூலுல்லாஹ் தன்னுடைய இன்ட்ரோவை எப்படி தெரியுமா கொடுத்தாங்க? அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் அல்லாஹுவை அதிகமாக அஞ்சுகிறவன் நான் தான், நீங்கள் அல்ல. பெரிய என்னுடைய இபாதத்துல அதை குறைச்சி மதிப்பிட்டீங்க மாதிரி தெரியுது. அல்லாஹ்வை அதிகமா அஞ்சுகிறவன் யார் தெரியுமா? நம்ம ரெண்டு பேர்ல நீங்கள் அல்ல, நான் தான். நான் தான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன் அதிகமாக. நான் இறை தூதர், ஆயினும் நான் இரவு நேரத்தில் தூங்கவும் செய்கிறேன், தொழவும் செய்கிறேன், பகல் நேரங்களில் உண்ணவும் செய்கிறேன், நோன்பு நோற்கவும் செய்கிறேன். அதை போல நான் பெண்களை விட்டு ஒதுங்கி இருக்கவில்லை, திருமணமும் முடித்திருக்கிறேன், பெண்களோடு நான் இணைகிறேன். என்னுடைய இந்த வழிமுறையை விட்டவர் என்னை சார்ந்தவர் இல்லை அப்படின்றாங்க ரசூலுல்லாஹ்.
இஸ்லாத்துடைய கண்ணோட்டத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எப்படி தெரியுமா? வெறுமனே பாலியல் ரீதியிலாக இன்றைக்கு பல்வேறு கலாச்சார சீரழிவுகளை அறிமுகப்படுத்துகிற ஏராளமான இயக்கங்களும் கம்பெனிகளும், அதற்கு மத்தியில் இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? பாலின ஆசைகளை தீர்த்து கொள்வதற்கு நீ எந்த ஒரு தவறான வழிமுறைகளை தேர்ந்தெடுக்க கூடாது. சரி, இந்த ஆசையே வேண்டாம்ப்பா, நான் முற்றிலுமாக ஒதுங்கிக் கொள்கிறேன் என்றால் துறவரத்தையும் இஸ்லாம் தடை செய்கிறது. வேறு என்னதான் தீர்வு என்றால் நடுவுல திருமணம் என்கிற சித்தாந்தம் இருக்கிறது. அதன் மூலமாகத்தான் சமூக கட்டமைப்பு உருவாக வேண்டும், அதன் மூலமாகத்தான் பாலியல் ஆசைகளை தீர்த்து கொள்ள வேண்டும், அதன் மூலமாகத்தான் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று திருமணம் என்கிற அழகான கலாச்சாரத்தை இஸ்லாமிய மார்க்கம் முன் வைக்கிறது நமக்கு. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? இன்றைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன தெரியுமா? சமீபத்தில் ஒரு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய வருமான வரித்துறை என்கிற துறையில் வேலை செய்கிற ஒருவர், நடந்தது ஒரு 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 மாதங்களுக்கு முன்பு, வருமான வரித்துறையில் வேலை செய்கிற அவர் ஒரு பெண்மணி. அவர் சொல்றாரு, நான் ஒரு பெண்மணி, எனது பெயர் வந்து அனு, நான் தற்பொழுது நான் ஆணாக மாறி இருக்கிறேன். நான் இப்ப என்ன பண்ணியிருக்கிறேன்? நான் ஆணாக மாறி இருக்கிறேன். எனவே ஒன்றிய அரசாங்கம் இனிமேல் எனக்கு வரக்கூடிய எல்லா சர்டிபிகேட்லையும் எல்லா இடங்கள்லையும் என்னுடைய பாலினம் ஜெண்டரை நீங்கள் பெண் என்று குறிக்க வேண்டாம், ஆண் என்று குறித்துக் கொள்வதற்கு அனுமதி வழங்குங்கள் என்று அந்த பெண்மணி மத்திய அரசாங்கத்திடம் கோரிக்கை வைக்கிறார். வேலை செய்கிறவர் சாதாரண ஆள் அல்ல, படிக்காதவர் அல்ல. இந்த கேள்வியை கேட்டவர் படிச்சுட்டு குடிச்சிட்டு அலைகிறவர் அல்ல, ஐஆர்எஸ் படித்திருக்கிறவர். ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி, ஐஎஃப்எஸ் மாதிரி, ஐஆர்எஸ் இந்தியன் ரெவன்யூ சர்வீஸ் அந்த ஒரு கேட்டகரியில் இருக்கிற ஒருவர் ஒன்றிய அரசாங்கத்திட்ட கோரிக்கை வைக்கிறாரு, நான் ஒரு பெண்மணி, நான் ஆணாக மாறி இருக்கிறேன், எனவே இனிமேல் எங்க பார்த்தாலும் என்னை ஆணாக தான் ட்ரீட் பண்ணணும், எங்க பார்த்தாலும் என்னுடைய ஜெண்டரை நீங்க ஆணாகத்தான் குறிக்க வேண்டும் என்று அனுமதி கேட்கிறார். ஒன்றிய அரசு என்ன பண்ணணும்? ஏமா, ஒரு பாலினம்ங்கிறது நீ தேர்ந்தெடுத்து வருவது கிடையாது. எங்கேயாவது நம்மளாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி யா அல்லாஹ் என்னை நீ ஆணாக பிறக்கவை என்று கேட்டு வந்தோமா? நம்முடைய மனைவிமார்கள் அக்கா தங்கச்சி அம்மா யாராவது யா அல்லாஹ் என்னை நீ பெண்ணாக பிறக்கவைன்னு துவா கேட்டுதான் வந்தாங்க? இல்ல. பாலினம் என்பது பிறப்பின் மூலமாக இறைவன் உண்டாக்குவது, அதை யாராலும் மாற்ற முடியாது. இவர்கள் இந்த பாலினத்தை செயற்கை முறையில மாற்றுகிறார்கள். இதுக்கு ஒன்றிய அரசு என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறான்? ஏன்பா இது கலாச்சார சீரழிவு, இதுக்கு போய் அரசாங்க ரீதியா நாங்க எப்படி அனுமதி வழங்குறது கேட்கணுமா இல்லையா? கேட்கவில்லை. மத்திய நிதித்துறை அமைச்சகம் அந்த பெண்ணுக்கு நீங்கள் இனிமேல் ஆணாக நீங்கள் எங்க வேணாலும் நீங்க பயன்பட்டுக்கலாம், உங்களுடைய ஜெண்டரை நீங்க ஆணுன்னு குறிப்பிட்டுக் கொள்ளலாம், இனிமேல் நீங்கள் ஆண் தான் என்று அவர்களுக்கு அனுமதி வழங்குகிறார்கள்.
ஒரு காலத்துல தெருவுல இந்த மாதிரி யாராவது தன்னை மாற்றிக்கொண்டால், பாலினத்தை மாற்றிக்கொண்டால் கிண்டல் செய்வார்கள், கேலி செய்வார்கள் பயந்து பயந்து போன காலம் போய் இன்றைக்கு என்ன, ஒன்றிய மத்திய அமைச்சகம் அதற்கு அதிகாரப்பூர்வ அனுமதியை வழங்குகிறார்கள். அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் கோரிக்கைகள் வருகின்றன. கோர்ட்ல அதை எதிர்த்து யாருமே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது சமுதாய சீரழிவு, இது இது கலாச்சார சீரழிவு. பாலினத்தை எப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியும்? பாலினத்தை எப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான முறையில் அடைந்து கொள்ள முடியும்? அது பிறப்பின் வழியாக வருவது என்று யாரும் இதற்கு எதிராக கோர்ட்ல கூட ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. விளைவு இன்னைக்கு என்ன தெரியுமா? இந்த எல்ஜிபிடிக்யூ என்ற அமைப்பினர் ஒரு அமைப்பாக சேர்ந்து வெறுமனே யார் தன்னுடைய பாலினத்தை மாற்றிக் கொள்கிறார்களோ அவர்களை மட்டும் சேர்க்காமல் மெஜாரிட்டியை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெண்ணும் பெண்ணும் இணைந்து பாலியல் சேர்க்கையில ஈடுபடலாம், லெஸ்பியன் நீங்களும் உள்ளே வந்து விடுங்கள் எங்கள் இயக்கத்துக்குள்ள. ஒரு ஆணும் ஆணும் சேர்ந்து பாலியல்ல ஈடுபட்டுக் கொள்ளலாம், கே நீனும் உள்ளவா. டிரான்ஸ்ஜெண்டர் டி மாறிதியா ஆனா பெண்ணா நீயும் உள்ளவா. பி பைசெக்சுவல் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பண்ணா நீங்களும் உள்ளவாங்க என்று இந்த பாலியல் ரீதியிலான ஆசைகளுக்கு எதுவெல்லாம் இஸ்லாம் தடை விதித்ததோ அவற்றையெல்லாம் ஊக்குவிக்கிற விதமாக ஒரு அமைப்பாக ஃபார்ம் ஆகி கொடியை அறிமுகப்படுத்தி சென்னையில மிகப்பெரிய பேரணியையும் நடத்துகிறார்கள். அதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்குகிறது. மிக முக்கியமான பதவிகள் இருக்கக்கூடியவர்கள் அதிலே கலந்து கொள்கிறார்கள். எம்எல்ஏக்கள் கலக்கிறார்கள், எம்பிக்கள் கலந்து கொள்கிறார்கள். அப்ப என்ன இவங்களுடைய நோக்கம் தான் என்ன அப்படின்னா, இந்த மாற்றத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாற்றம் ஒன்றே மாறாதது. ஏன்னா அது டெக்னாலஜில ரைட்டு, மாற்றம் மாறாதது. முன்னாடி ஒண்ணுமே இல்லை, இப்ப ஏசி வந்திருக்குது, ஏற்றுக்கொள்கிறோம். முன்னாடி போனே இல்லை, இப்ப போன் வந்திருக்கிறது, ஏற்றுக்கொள்கிறோம். முன்னாடி காரே இல்லை, இப்ப கார் வந்திருக்கிறது, ஏற்று. இது டெக்னாலஜி. மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை இவர்கள் கலாச்சாரத்திற்குள்ள புகுத்துகிறார்கள். எப்பேற்பட்ட தவறுகள் இவைகளெல்லாம், எப்பேற்பட்ட அநியாயம், சமுதாய சீர்கேடுகள். இதை எதிர்த்து யாருமே எங்கேயுமே பேசுறது கிடையாது. இதை எதிர்த்து யாரும் குரல் கொடுக்க மறுக்கிறார்கள். ஒரு இரண்டு ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனம், I T company, அவருடைய ஊழியர்களுக்கு ஒரு சர்க்குலர் அனுப்புகிறார்கள். அந்த கம்பெனியிலிருந்து, ஐடி கம்பெனியிலிருந்து, ஐடி கம்பெனி வந்து நமக்கு தெரியும், சேர்ந்த உடனேயே எழுபதாயிரம் எண்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம், அழகான லக்ஸூரியான வாழ்க்கை. இப்படி இருந்து கொண்டிருக்கிறவர்கள் மத்தியில ஒரு சர்க்குலர் வருகிறது. என்ன தெரியுமா சர்க்குலரு? இந்த மாதிரி எல்ஜிபிடி கியூ அமைப்பின் மூலமாக இங்கு பல்வேறு கருத்துக்கள் விதைக்கப்படுகின்றன. உலகளாவிய அளவுல இந்த இயக்கம் இருக்கிறது. இந்த இயக்கத்துக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல இவ்வளவுதான் கிளைகள் இருந்துச்சு, பத்துல இவ்வளவுதான் இருந்துச்சு, ஆனா இப்ப இருபத்தி நாலுல இவ்வளவு வந்துருச்சு. எனவே நம்முடைய நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் இந்த கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். யார் சொல்றா? மெத்த படித்து பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய சிஇஓ அவருடைய உத்தரவுக்கு இணங்கி அவங்க சர்க்குலர் கொடுக்கிறாங்க, இந்த பண்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். விளைவு என்ன ஆகும் தெரியுமா? போக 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 திருமண கட்டமைப்பே சீர்குலைஞ்சு போயிடும். ஒரு தகுந்த வயசு வந்துருச்சு, வாப்பா ஒரு ஆணுக்கு பொண்ணுக்கு பொண்ணு பார்க்கலாமே, ஒரு பையனுக்கு பொண்ணு பார்க்கணும், ஒரு பொண்ணுக்கு பையனை பார்க்கணும், மாமா கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னா இல்ல வேண்டாம். ஏன் வேண்டாங்கிற? நாங்க ஏற்கனவே லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறோம், திருமணம் ஆகாமலேயே நாங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருப்போம், பிடிக்கலையா விட்டுருவோம். ஏன்டா அப்படி ஆணா இருந்தா ஏன்டா அப்படி மாறுற? எனக்கு அப்படிதான், எனக்கு பிடிச்சிருக்கு நான் மாறிக்கிறேன், இதுல ஏன் நீ தலையிடுகிறாய்? ஒரு பெண்ணா இருக்கிற ஆணாக மாறுகிறார், எனக்கு பிடிச்சிருக்கு நான் தலையிடுகிறேன், நீ ஏன் இதுல தலையிடுற என்று இப்படி ஒட்டுமொத்த கலாச்சார சீரழிவுகளுக்கு உள்ளாக்கி விட்டார்கள். நாம் பேசுகிற இதே நொடியில நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள், இங்கே நாம இருக்கிற அட்மாஸ்பியர் இருக்குல்ல, நம்மளை பொறுத்த வரைக்கும் தொழுகை, பள்ளிவாசல், வேலை இப்படின்னு இருக்கிறதுனால இதனுடைய விபரீதம் நமக்கு புரியவில்லை. உங்கள் பிள்ளைகள் படிக்கிற, உங்கள் அண்ணன் தம்பி பிள்ளைகள் படிக்கிற பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று இதனை பத்தி நீங்க கொஞ்சம் பேசி பாருங்க, எல்லா மாணவர்களுக்கும் இதை பற்றி புரிகிறது, தெரிகிறது. தமிழ் நம்முடைய திருச்சியிலேயே பிரசித்தி பெற்ற ஒரு கல்லூரியில இதற்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பையே மாணவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம், பல்ல பையன் பள்ளி பள்ளு கல்லூரிக்கு போறான், காலேஜுக்கு போறான், ஸ்கூலுக்கு போறான், ஏதோ தொழுவுறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். கலாச்சார ரீதியிலாக அவர்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பத்தி பேசணும்னு வைங்களே, தம்பி பாலியல் ரீதியா நீ அப்படி மாறாதப்பா, சில குணங்கள் அம்மாவுடைய குணம் இருக்கும், அதை வச்சு நீ அப்படி பண்ணாத பண்ணாதன்னு ஒரு நாள் முழுக்க நீ கவுன்சிலிங் கொடுத்தாலும் சரி, முப்பது செகண்ட், ஒரு நிமிஷம் தேவையில்லை, முப்பது செகண்ட் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போதும் அவனை அங்கிட்டு இழுக்கிறதுக்கு. நம்ம இப்ப பேசுறோம்ல ஒரு மணி நேரம், ஒரு நாள் முழுக்க இதுக்கு நீங்க பேசுங்க, அவன் அதெல்லாம் பண்ண மாட்டான். இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணுவான். எப்படி? ஒரு பெண்மணி, அது ஒரு பெண்ணை காட்டி ஹேர் ஸ்டைல் பிடிக்கல, அப்படியே அழகா கிராப் வெட்டுற மாதிரி வெட்டி, நம்மள மாதிரி ஷர்ட்டு பேண்ட் போட்டு டக் பண்ணி ஒரு பையனை மாதிரி வந்து நின்று அப்படின்னு ஒரு பொண்ணு பாக்குறா, ஒரு பொண்ணு அப்படியே ஆறாம் ஆனா மாறுறான், ஓகே இதெல்லாம் ஏத்துக்கணும் தான் போல இருக்கு, அவ்வளவுதான், ஈஸியா கன்வின்ஸ் ஆயிடுறாங்க.
ஒரு பையன் இருக்கிறான் நீட்டா, அவன் என்ன பண்றான், தனியே ஒரு பொண்ணா காட்டுங்கிறதுக்காக மீச தாடி ஃபுல்லா இல்லாம முடிய ஒரு மாதிரி வளர்த்துக்கிட்டு அவன் ஒரு பெண்ணாக உடைய உடுத்தி அவன் அந்த மாதிரி மாறுறான். முப்பது செகண்ட் தான், ஒரு நிமிஷம் கூட இல்லைங்க. முப்பது செகண்ட் ஸ்டோரி அவனை மாற்றுகிறது. கலாச்சார சீரழிவுடைய விளிம்புகள் இவைகளெல்லாம். இன்னும் போக போக திருமணம், யாருக்குப்பா திருமணம், ஒரு ஆணுக்கு ஆணுக்கு திருமணம்னு வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை போல இருக்கு. தெலுங்கானாவோட அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். தன் பாலினம் ஒரு ஆணும் ஆணும் திருமணம் பண்றான், தெலுங்கானாவோட லீகலைஸ்டு, அது சட்டப்பூர்வ அங்கீகாரம் தெலுங்கானாவோட நடந்திருக்கிறது. இதற்கு எதிராகவெல்லாம் யாரும் குரல் கொடுக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இஸ்லாத்தின் பார்வையில் இவை மிகப்பெரிய தவறுகளாக இருக்கின்றன. இது ஒண்ணு இன்றைக்கு நேத்துக்கு வந்த இன்றைக்கு ஒரு லீகலைஸ்டா இருக்கிறது. லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயத்தை பொறுத்தவரை அல்லாஹ் திருமறையில் பேசுகிறான், வ லூத்தன் இது கால லி கௌமிஹி அத்தக்தூனல் ஃபாஹிஷத மா சபககும் பிகா மின் அஹதின் மினல் ஆலமீன். அவர் தன்னுடைய சமுதாயத்தார்ட்ட சொல்லுகிறார் லூத் அலைஹிஸ்ஸலாம், உலகத்துல எவருமே உங்களுக்கு முன் செய்திராத ஒரு மானக்கேடான விஷயத்தை நீங்கள் ஏன் செய்கிறீர்கள்? யார் கேட்கிறா? இஸ்லாத்தை போதிக்க வந்த லூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட கேட்கிறாரு, உலகத்துல இதுக்கு முன்னாடி எவனுமே செய்யலடா, அந்த மானக்கேடான விஷயத்தை நீ ஏன் செஞ்சுக்கிட்டு இருக்கிற? என்ன விஷயத்தை செஞ்சாங்க? இன்னகும் ல தக்தூனர் ரிஜால ஷஹுவதம் மின் தூனின் நிசா பல் அன்தும் கௌமும் முஸ்ரிஃபூன். அவர்கள் பெண்களை விட்டுவிட்டு ஆண்களிடம் காம இச்சையை தனித்துக் கொள்ள வருகிறீர்கள், நீங்கள் வரம்பு மீறும் சமூகத்தாராகவே இருக்கிறீர்கள் என்று லூத் நபி பேசுறாங்க. உலகத்துல யாருமே செய்யாத ஒரு மானக்கேடான விஷயத்தை அவன் செஞ்சான்ல அந்த சமுதாயம். என்னடா விஷயம்னு பார்த்தா, ஒரு ஆண் ஒரு பெண்ணை விட்டுவிட்டு ஆணிடத்தில் சென்று பாலின ஆசைகளை தீர்த்து கொண்டான். லூத் நபியே சொன்னாங்க, என்னிடத்துல பெண் மக்கள் இருக்கிறார்கள், பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க, வாடா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு கேட்டா அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாங்க அந்த மக்கள். அல்லாஹ் பொறுத்து பார்த்தான். இறுதியில அவர்களுக்கு அடிச்ச அடி என்ன தெரியுமா? வ அம்தர்னா அலைஹிம் மதரன் ஃபன்துர் கைஃப கான ஆகிபத்துல் முஜ்ரிமீன். இன்னும் அவர்கள் மீது கல்மாரியை பொழியச் செய்து அவர்களை அழித்தோம், குற்றவாளிகளுடைய இறுதி முடிவு என்ன ஆயிற்று என்று நபியே நீர் பார்ப்பீராக. அல்லாஹ் பேசியது மிகப்பெரிய குற்றம். இந்த செயலுக்காகவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்கள் மீது கல்மழையை பொழியச் செய்து பூமியை அப்படியே தலைகீழாக புரட்டி ஒட்டுமொத்தமாக அந்த சமூகத்தாரை அழித்தான்.
நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நம்முடைய பெண்கள் பெண் பிள்ளைகள் மத்தியில், நம்முடைய ஆண் பிள்ளைகள் மத்தியில் பிரைவசி பிரைவசின்னு செல்போனை வாங்கி கொடுத்து, லேப்டாப்பை வாங்கி கொடுத்து, உனக்குன்னு ஒரு தனியாக ரூமு, அந்த ரூமில் ஏசி பெட்டு எல்லாம் உனக்கு இருக்கும், அம்மா டீயை போட்டு கொண்டு வருவாங்க, காஃபியை போட்டு கொண்டு வருவாங்க, உனக்கு நீ என்னவோ நீ அப்படி இருந்துக்கப்பா என்று பிரைவசியை உருவாக்குறோம்ல, இது தவறு. ஒரு ஆ ஒரு தந்தையாக ஒரு தாயாக நம்முடைய பிள்ளையிடத்துல இந்த பாலின ரீதியாகவும் பேச வேண்டி இருக்கிறது. முன்னாடி எல்லாம் திருமணம் இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு பேசுவோம். வரதட்சணை வாங்கக்கூடாது, ஆடம்பரமாக செய்யக்கூடாது, மாப்பிள்ளை தான் சாப்பாடு போடணும், மாப்பிள்ளை தான் மகர் கொடுக்கணும்னு. இன்னைக்கு என்ன தெரியுமா? முதல்ல திருமணமே நீ பண்ணுடா அப்படின்னு அந்த திருமணத்தினுடைய முக்கியத்துவம் குறித்தே பேச வேண்டியிருக்கிறது. திருமணத்தை எப்படி பண்ணணுங்கிறது தாண்டி முதல்ல நீ திருமணம் பண்ணு, அப்படி போயிடாத இப்படி போயிடாத என்று பேச வேண்டிய காலகட்டம் இது. எனவே நம்முடைய பிள்ளைகள் மத்தியில உட்கார்ந்து அவர்களை அழகான முறையில் நம்ம என்ன பண்ணணும், அறிவுரை சொல்லி வழங்க வேண்டும். இதெல்லாம் தவறுப்பா, இதுவெல்லாம் எவ்வளவு காலத்துக்கு தெரியுமா, ஒரு நாற்பது ஐம்பது வயது வரைக்கும் அந்த ரத்த துடிப்பு இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் நமக்கு ஒரு மாதிரி ஆசையா தெரியும். அதன் பிறகு உள்ள வாழ்க்கையை யோசிச்சு பாரு. ஒரு மரணம் வந்துருச்சு, மரணத்துக்கு பிறகு என்ன வாழ்க்கை அதை நீ யோசிச்சு பாரு. ஒருவேளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த தவறுக்காகவே நம்ம சமுதாயத்தை அழிப்பதற்கு நினைச்சிட்டான்னு வைங்க, ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அழித்து விடுவான். அப்ப இந்த மாதிரி நம்ம என்ன செய்யறது, அப்படிலாம் செய்யக்கூடாது என்று நம்முடைய பிள்ளைகளை அதிகமாக கண்காணிக்க வேண்டும். அவருடைய இன்ஸ்டாவில் ஸ்டோரி என்ன இருக்கு, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்கில் என்ன பண்றாங்க, நடவடிக்கைகளை ஏதாவது மாற்றம் தெரிகிறதா? பல இடங்கள்ல இன்றைக்கு இது பிரச்சனையாக வந்து கொண்டிருக்கிறது. திருமணம் ஆகிறது, ஆனால் வேற ஏதாவது பிரச்சனை, திருமணம் நடக்கிறது வேற ஏதாவது பிரச்சனை, என்னப்பா பிரச்சனை, அவன் வேற மாதிரியான திங்கிங்ல இருக்கிறான், வேற மாதிரியான சிந்தனையில இருக்கிறான் என்று ஆங்காங்கே இப்பொழுது முளைவிட்டு கொண்டிருக்கிற பிரச்சனைகள் நாளைக்கு புறையோடி போய்விடக் கூடாது. எனவே மறுமையை வலியுறுத்தி அல்லாஹுடைய தண்டனைகளை நாம் அவர்களுக்கு அதிகமாக சொல்லி நாம் அந்த பிள்ளைகளை நாம் என்ன பண்ணணும், இந்த எல்ஜிபிடிக்யூ போன்ற தாக்கங்களிலிருந்து, லிவிங் ரிலேஷன்ஷிப்பு, இந்த ஓரின சேர்க்கை, அதே மாதிரி ஆண் பெண்ணாக தன்னுடைய பாலிய சிந்தனைகளை மாற்றிக்கொள்வது, இது போன்ற சிந்தனைகளிலிருந்து நம்முடைய இளம் தலைமுறையினை நாம் என்ன பண்ணணும், மாற்ற வேண்டும். நாம் பேசுவது ஒரு சதவீதம் செல்கிறது என்றால் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற சமூக வலைதளங்கள் வாயிலாக தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அதுதான் போகிறது. நாம சொல்றது ஒரு சதவீதம் தான் போகும், ஆனா அவன் கிரியேட் பண்றது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். எனக்கு எண்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் வழங்குகிற என்னுடைய கம்பெனி அந்த விஷயத்தை சொல்லுதுன்னு வைங்க, அவன் ஏத்துக்க தானே செய்வான்.
நான் படிக்கிற பள்ளி கல்லூரியை இதை அனுமதிக்கிறது அப்படிங்கிறப்ப அதை ஏற்றுக்கொள்ளதான் செய்வான். இது வெஸ்டர்ன் கலாச்சாரம், ஏற்றுக்கொள்வான். ஆசை, அந்த பாலியல் ஆசை அதிகமா இருக்குல்ல, நீ எப்படி வேணாலும் போய்க்கப்பா, கல்யாணம்னு பண்ணுனா உனக்கு பொறுப்பு நிறையா, குழந்தையை பெற்றுக்கணும்பாங்க. இன்னைக்கெல்லாம் பாருங்க, குழந்தையை பெற்றுக்கணும்பாங்க. உன்னால ஃப்ரீடமா இருக்க முடியாது, உன்னால வந்து லிபர்ட்டியா சுத்த முடியாது, சுதந்திரமா இருக்க முடியாது, மாமனாரை கவனிக்கணும், மாமியாரை கவனிக்கணும், கணவனுக்கு கட்டுப்படணும்னு பெரிய டார்ச்சரா இருக்கும். ஆனா இதுனா பாரு, நீட்டா போயிட்டே இருக்கும்ல. இப்படியெல்லாம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் இந்த ஜெனரேஷன் ஈஸியா ஆட்பட்டுருவாங்க. ஆமா, கல்யாணம்னு பண்ணா பிரச்சனை தான், கணவனோட நீ சொன்னதை தான் கேட்கணும், அங்க இருக்க அங்க போவாத, இங்க போவாத, அப்படி இரு, இப்படி இரு, அப்படி ட்ரெஸ்ஸை போடு, இப்படி ட்ரெஸ்ஸை போடுன்னு ஆயிரம் கட்டுப்பாடுகள். ஆனா இது நல்லா இருக்குதுன்னு ரொம்ப ஈஸியா போயிடுவாங்க. எனவே இது குறித்து நான் இன்னும் சொல்லுகிறேன், நாம் இருக்கக்கூடிய சூழல்ல இது அதிகமான தாக்கங்கள் தெரியவில்லை இங்கே பள்ளிவாசல்ல. ஆனால் பள்ளி கல்லூரிகள்ல நம்ம ஊர்லயே அதிகமாக இருக்கிறது. எனவே நம்முடைய பெண் பிள்ளைகள் மத்தியில், ஆண் பிள்ளைகள் மத்தியில அழகா அழகான அல்லாஹ் சொல்லக்கூடிய அறிவுரைகளை வழங்கி அவர்களை இது போன்ற தவறுகளில் ஈடுபடாமல் நாம் பாதுகாக்க வேண்டும்.